சட்டவிரோத யாழ் தையிட்டி திஸ்ஸ ரஜமாகா விகாரையை அகற்ற கோரி இன்று தொடரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. போராட்டம் இடம்பெறும் தையிட்டி பகுதியில் அதிக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதோடு நீர்த்தாரை பிரயோகத்துக்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தையிட்டியில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து sri lanka இராணுவத்தினரால் ஒரு சட்டவிரோதமான ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. யுத்தம் முடிந்து 15 வருடங்களின் பின்னரும் சட்டத்தின் ஆட்சி என்பது தமிழர்களுக்கு எட்டாக்கனியாகவே இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே இந்த சட்டவிரோதமான கட்டடம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அந்த காணி உரிமையாளர்களுடைய உறுதிகள் அனைத்தும் அவர்களிடம் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற நிலையிலே சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
நாங்கள் 2 வருடங்கள் கடந்து இந்த இடத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது சிங்கள பௌத்த மக்களுக்கு எதிரானது அல்ல. தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை பறிகொடுத்து 75 வருடங்களுக்கு மேலாக போராடி வருகிற பொழுது sri lanka இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே இருந்த 35 வருடங்களுக்கு மேலாக இருந்த இந்த பூமி விடுவிக்கப்படுகிற பொழுது அங்கே சட்டவிரோதமாக பொதுமக்களுடைய காணிகளிலே இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினரின் பங்களிப்போடு கட்டி கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸ ரஜமகா விகாரை என்றுதான் அந்த பேர்பலகையிலே பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த கடிதத்தை பார்த்தீங்கன்னா இது அமரபுர நிக்காய. உங்களுக்கு தெரியும், திஸ்ஸ விகாரை கரையோர பகுதியில் இருக்கிற சிங்களவர்களுக்கான அந்த நிக்காய அமரபுர நிக்காய. திஸ்ஸ விகாரை என்பது அமரபுர நிக்காயாக்குள்ளே வருகிற விகாரைகள். அதனுடைய பீடாதிபதியாக இருக்கின்ற அமரபுர நிக்காயவினூடாக சொல்லப்பட்டிருக்கிற தகவல் என்னென்று சொன்னால், இங்கே இன்றைய தினம் போசோன் சம்பந்தமாக எந்த ஒரு விடயமும் விகாராதிபதியோ அல்லது அவரை சார்ந்தவர்களோ அங்கே செய்ய மாட்டார்கள். ஆகவே இங்கே வழிபாட்டுக்கு வர வேண்டாம். இதனை பிரச்சனையை தீர்ப்பதற்காக அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கைகளில் இந்த காணி சொந்தக்காரர்களோடையும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களோடையும் அவர்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்துல வந்து மக்களோடு இருக்கிற அந்த உறவை கட்டியெழுப்பி இந்த காணிக்கு இங்கே இந்த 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 காணிக்கு சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், காணி திணைக்களத்துடைய அதாவது நீதி அமைச்சினுடைய திணைக்களத்துக்கு கீழே ஓனூர் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனுடைய சேர்மன் ஓனூர் என்றால் Office for National Unity and Reconciliation, நல்லிணக்கம் ஐக்கியத்துக்கான அரசு அலுவலகம் ஒன்று இருக்கிறது. சட்டத்தால் உருவாக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். அந்த அரசினுடைய தலைவராக அந்த அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் சபாபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த காணிகளுக்கான உறுதிகளை தங்களோட வசம் காணி பாதிக்கப்பட்ட மக்கள் தந்திருக்கிறார்கள். அந்த உறுதிகளை வைத்து அந்த முடிவை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கிறது. புத்த தர்மத்தின்படி, புத்த பகவானுடைய அந்த அனுஷ்டானங்களின்படி அவர் ஆசைகளை துறந்தவர். நீங்களும் இந்த ஆசைகளை துறப்பதற்கு தயாராகுங்கள் என்று சொல்லி அந்த முடிவை அவரும் அறிவித்திருக்கிறார். உங்களுடைய அரசிடமிருந்து இந்த காணிகளை விடுவித்து தரும்படியான கோரிக்கையை நீங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பிலே செய்ய வேண்டும் என்று.